As per the court law, you must follow the procedures.
யாருக்கு பால் ஆம்லெட் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குன்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க. நம்ம சிட்டு இருக்கார் இல்லையா, அவருக்கு திடீர்னு பெட்லேருந்து கீழே குதிச்சதில் காலில் அடிபட்டு இதோ இப்போ தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் அவருக்கு ஒரு ஊசி போட்டு வந்திருக்கு. ஸோ அவருக்கான ஃபுட்டு தான் ரெடி ஆகிட்டுருக்குங்க. டாக்டர் அவர் எங்கேயும் நடக்க வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவர் வீட்டில் நடந்துக்கிட்டே இருக்காரு இல்லையா, அவர் வழி இல்லாமல் அதனால் சங்கிலியில் கட்டி போட வேண்டியிருக்கு. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் எப்படியாவது அவரை நடக்காமல் இருக்க வச்சிட்டோன்னா நாளைக்கு கொஞ்சம் சரியாயிடும்னு சொல்கிறாங்க. பார்ப்போம். வளர்ப்பு பிராணிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய நம்ம செய்தித்தாளில் படிக்கிறது, இந்த மாதிரி கூட்டிகிட்டு போன செல்ல பிராணியை வாக்கிங் கூட்டிகிட்டு போகும்பொழுது அது குழந்தைய கடிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் அடிக்கடி பார்க்குறோம். இது பாரதிய நியாய சமிதா படி பிரிவு 291 கீழே வந்து இது குற்றம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது யாரெல்லாம் தன்னுடைய வசம் வைத்திருக்கிற அல்லது தன்னுடைய கட்டுப்பாட்டில் ஒரு பிராணியை வச்சிருக்கும் பொழுது கவனக்குறைவாலேயோ இல்லை தெரிஞ்சோ இன்னொரு மனித உயிருக்கு, அது முக்கியமாக மனித உயிருக்கு அச்சுறுத்தல், அபாயம் ஏற்படுத்தும் விதத்திலோ அல்லது ஒரு கொடுங்காயம் ஏற்படுத்தக்கூடிய ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு அபாயம் இருக்கிற அளவுக்கு நடந்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு 6 மாதம் சிறை தண்டனை அல்லது 5000 ரூபாய் அபராதம் விதிக்கக்கூடிய அளவுக்கோ இல்லை இரண்டுமோ சேர்த்து தண்டனையாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து பிராணி வந்து நம்மளுடைய செல்ல பிராணி இன்னொருத்தருக்கு, இன்னொரு மனித உயிருக்கு துன்பம் விளைவிக்க போகுது. இப்போ என்னுடைய கவனக்குறைவுனால என்னுடைய செல்ல பிராணிக்கு ஒரு துன்பம் விளைவிச்சிருக்கு, கொடுங்காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அதுக்கு தண்டனை ஏதாவது உண்டுங்களா? சொல்லுங்கள்.